வணக்கம் நண்பர்களே. கடந்த 2 வருடங்களாக 2022 மற்றும் 2023ஆம் ஆண்டு நம்ம குழு திருவண்ணாமலையில் உள்ள arunachala மலை மீது கார்த்திகை மாத தீப தரிசன நிகழ்ச்சியில் பங்கேற்ற இந்த நிகழ்வை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போறோம். தீபாவளி முடிஞ்சாலே தீபம் எப்போ வருதுன்னு தான் நம்மள பல பேர் கேலண்டர் பார்க்கறது உண்டுங்க. தீபாவளிக்கு பட்டாசு நம்ம வாங்கினாலே இதில் கொஞ்சம் தீபத்தண்ணிக்கு வெடிக்கலான்னு ஒதுக்கி வைக்கிறது நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சகஜமான விஷயங்க. அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் கொண்டாடப்படும் தீப தரிசன திருவிழாவானது பஞ்சபூதங்களில் அக்னித்தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் உள்ள அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறதுங்க. நாமளும் இன்னைக்கு தீப தரிசனத்திற்காக திருவண்ணாமலை தாங்க போகிறோம். ஒவ்வொரு வருஷமும் டிவிலேயே தீபம் ஏற்றுறதை பார்த்து பார்த்து ஒரு தடவையாவது நம்ம நேரில் போக மாட்டோமா அப்படிங்கிற ஒரு சின்ன ஏக்கம் இருந்ததுங்க. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்ற மாணிக்க வாசகரின் வார்த்தைக்கு இணங்க நமக்கு arunachala மலை மீது ஏறி தீப தரிசனம் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்க. நாம சும்மாவே பல வாய்ப்புகளை தேடுவோம், வந்த வாய்ப்பை விட்டுருவோமா நாம? குறிப்பா 2022ஆம் வருடம் நாங்கள் திருவண்ணாமலை ஏறுறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி தான் பொதிகை மலைக்கான பயணத்தை முடிச்சுட்டு வந்தோங்க. அந்த மலை முடிச்சுட்டு வந்த பயண களைப்பே ரொம்ப அதிகமாக இருந்துருங்க. இருந்தாலும் arunachala மலை மீது ஏற ஒரு வாய்ப்பு கிடைச்சது அவ்வளோ சாதாரண விஷயமா எங்களுக்கு தோணலைங்க. அதனால எவ்வளோ களைப்பு இருந்தாலும் பரவாயில்ல, நாம போயே தீர்வோன்னு முடிவு பண்ணி நாம வேலூர் மாவட்டம் குடியாத்தங்கிற ஊர்ல இருந்து திருவண்ணாமலைக்கு இருசக்கர வாகனத்திலே பயணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணோங்க. 2022ஆம் வருஷம் நான், கணேஷ், பழனி மற்றும் கோபிநாத் ஆகிய மூவரும் ஒரு குழுவா போகலான்னு முடிவு பண்ணோங்க. அதே 2023ஆம் வருஷம் பொதிகை மலை வரைக்கும் நம்ம கூட பயணம் பண்ண சென்னையை சேர்ந்த நம்ம நண்பர் பூவேந்திரனும் நம்ம கூட சேர்ந்து வந்தாங்க. முதல் வருஷம் பயணம் பண்ணும் பொழுது நானும் நம்ம நண்பர் பழனியும் இந்த திருவிழால பங்கேற்க கிளம்பினோங்க. நம்ம நண்பர் கோபிநாத் திருவண்ணாமலையை சேர்ந்தவருங்க. நான் நேராக மலாடி வாரத்தில் உங்க கூட சேர்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டாருங்க. நம்ம இடத்துல இருந்து சரியா 101 கிலோமீட்டர் வருதுங்க. காலையில் 1 மணிக்கெல்லாம் எழுந்து வேக வேகமாக ரெடியாகி 2 மணி அளவில் நாம வீட்டில இருந்து புறப்பட்டோங்க. பள்ளிகுண்டா, கந்தநேரி, அணைக்கட்டு, ஸ்ரீபுரம், அடுக்கம்பாறை வரை பயணம் பண்ண நாம அடுக்கம்பாறையிலிருந்து வேலூர் விழுப்புரம் போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில வலதுபுறமா திரும்பி தொடர்ந்து கண்ணமங்கலம் வரைக்கும் பயணம் பண்ணோங்க. கண்ணமங்கலத்துக்கு முன்னாடியே ஒரு வனதுர்கா கோயில் ஒன்று இருக்குங்க. நானும் இல்லைங்க, இந்த வழியா பயணம் பண்ணக்கூடிய பெரும்பாலானோர் இந்த கோயிலில் ஒரு சின்ன வழிபாடு செஞ்சுட்டு தான் போவாங்க. அந்த வகையில் காலையில் ஒரு 3 மணிக்கெல்லாம் நம்ம அந்த கோயிலுக்கு வந்துட்டோங்க. கோயில் அப்போ மூடிதாங்க இருந்தது. இருந்தாலும் வெளியிருந்தே ஒரு வழிபாடு பண்ணிட்டு அங்கிருந்து நம்ம கிளம்பி கண்ணமங்கலம், சந்தவாசல், போலூர் வழியாக திருவண்ணாமலைக்கு காலையில 4:30 மணி அளவில் வந்து சேர்ந்தோங்க. தீபத்தன்னைக்கு மலை ஏற 2000 பக்தர்களுக்கு மட்டுமே அனுமதிங்கிற நிலையில உரிய முறையில அனுமதி பெறறதுக்கு ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நம்ம முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டு தாங்க வந்தோம். 4:30 மணி அளவில் வந்த உடனே திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள அரசு கலை கல்லூரி வளாகத்தில் இதற்கான அனுமதி சீட்டு வழங்குவதாக கூறியிருந்தாங்க. நாமளும் அந்த கல்லூரிக்கு போய் அனுமதி சீட்டை வாங்குறதுக்காக காத்திருந்தோங்க. சுமார் 5 மணிக்கு நாம கியூவில் போய் நின்றோங்க. காலை 8 மணிக்கு நமக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சி மலை ஏறுவதற்கான அனுமதி சீட்டை வாங்கிட்டோங்க. அனுமதி சீட்டு வாங்கின மையத்திலேயே சில தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து தமிழ்நாடு அரசின் வனத்துறை சார்பாக மலை ஏற போற நம்ம எல்லார்கிட்டையும் ஒவ்வொருத்தருக்கும் 2 விதைப்பந்துகள் கொடுத்து அருணாச்சலம் மலையில அங்கங்க புதைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி நமக்கு ஒரு அன்பு கட்டளை விடுக்கப்பட்டதுங்க. இந்த அன்பு கட்டளையை ஏற்றுக்கிட்டு நாமளும் விதைப்பந்துகளோட சரியா காலை 9 மணி அளவுல கோயிலுக்கு பின்புறம் உள்ள அருணாச்சலம் மலை மீது ஏற புறப்பட்டாச்சுங்க. போற வழி எல்லாமே காவல் மற்றும் வனத்துறை அதிகாரிகளால் தீவிர சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவங்க. நெய், எண்ணெய், பிளாஸ்டிக் கவர், கற்பூரங்க, தீப்பட்டின்னு தீப்பத்தக்கூடிய எந்த வித பொருளையும் மலை மீது கொண்டு செல்ல அனுமதிக்கலைங்க. வாட்டர் பாட்டில் மட்டும் அனுமதிச்சாங்க. ஆனா அது கூட தண்ணி குடிச்ச பிறகு காலி பாட்டில்களை மலை மீது வீச வேணான்னு காவல் மற்றும் வனத்துறை அதிகாரிகளால் ஒரு அன்பு வேண்டுகோள் விடுக்கப்பட்டதுங்க. இந்த மலை பயணத்திற்கு முன்பாகவே நம்ம குழு சதுரகிரி, பர்வதமலை, அகத்தியர் கூடம் என்று அழைக்கப்படும் நம்ம பொதிகை மலைக்கெல்லாம் பயணம் செஞ்சதுனால நமக்கு இந்த விதிமுறைகள் ஏற்கனவே தெரிஞ்சதுங்க. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது வருங்காலங்களில் இந்த மாதிரி மலைகள் மீது ஏறும் பொழுது மறந்து இந்த தவறுகளை செய்ய வேண்டாங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வு தகவலுங்க. மற்ற மலை பயணங்களுக்கெல்லாம் கூட காலணிகளை போட்டுட்டு தாங்க ஏறணும். ஆனால் இந்த முறை நாம ஏற போறது அருணாச்சலம் மலைங்கிறத மனசுல உணர்ந்து காலணிகளை கூட போடாம தாங்க வந்தோம். உரிய அனுமதி சீட்டோட பல கட்ட சோதனைகளை முடிச்சுக்கிட்டு நாம கொஞ்ச தூரம் வரைக்கும் படிகளில் நடந்து போற மாதிரி அமைப்பு இருந்ததுங்க. பிறகு எப்பவும் போல பாறைகளும் மண்ணும் சூழ்ந்த பகுதியில் நடக்க வேண்டியதா இருந்ததுங்க. பொதுவாக மலைங்கள்னாலே பாறைகள் நிறைய இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தாங்க. இங்க இருக்கிற மண்ணும் சரி, இந்த பாறைகளோட தன்மையும் சரி ரொம்பவே வித்தியாசமாக தாங்க இருந்தது. பல இடங்கள்ல மண்ணோட தன்மையானது முகத்துக்கு போடுற பவுடர் மாதிரி தான் ரொம்ப மிருதுவா இருந்ததுங்க. சில இடங்கள்ல அந்த மண்ணே ரொம்ப காஞ்சி போய் வழுக்கிறதாகவும் இருந்ததுங்க. மலையோட அடிவாரத்துல கொஞ்சம் தூரத்துக்கு வேணா வயசான கொஞ்சம் பெரிய பெரிய மரங்கள்லாம் பார்க்க முடிஞ்சதுங்க. ஆனால் மலை மேலே ஏற ஏற அந்த மாதிரி எந்த பெரிய மரங்களும் காணப்படலைங்க. அதுக்கு பதிலாக சின்ன சின்ன செடிங்க, நமக்கு முன்னாடி இந்த மலை ஏறினவங்க ஏற்கனவே போட்டுட்டு போன விதைப்பந்திலிருந்து முளைச்ச பழ மரங்கள் நிறைய இருந்துருங்க. குறிப்பாக காட்டு நெல்லிக்காய் மரம் திரும்புற பக்கம் எல்லாம் இருந்துருங்க. நம்ம போயிருந்த நேரம் நெல்லிக்காவும் நல்லா நிறைய காய்ச்சிருந்ததுங்க. விரதம் மேற்கொண்டு நாம மலை ஏறுறதுனால இந்த மலையில கிடைச்ச அந்த நெல்லிக்கனிகளையே உண்டு ரொம்ப திருப்திகரமா மலை ஏறிட்டு இருந்தோங்க. தோராயமா ஒவ்வொரு 500 மீட்டரும் நம்ம மலை ஏறின பிறகு நாம் இருக்கிற இந்த அருணாச்சலம் மலை மேல இருந்து annamalaiyar திருக்கோயிலை பார்க்கும் பொழுது கண்கொள்ளா காட்சியாக இருந்துருங்க. நாம மேலே போக போக திருவண்ணாமலை மொத்த ஊரே நம்ம கண் பார்வைக்குள்ள வந்துருச்சுங்க. 2669 அடி உயரம் கொண்ட மலை அடிவாரத்திலிருந்து நம்ம குழு மலை உச்சிக்கு போய் சேர தோராயமா ஒரு 5 மணி நேரம் ஆச்சுங்க. நாம நினைச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் வேகமாக கூட போயிருக்க முடியுங்க. ஆனால் நாம எவ்வளோ வேகம் மேலே போகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளை மலையை விட்டு கீழே இறக்குறதுக்காக அங்காங்கே காவலர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாங்க. நாம தீப தரிசனத்தை மலைக்கு மேலே இருந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டதுனால நாம கொஞ்சம் பொறுமையாகவே அங்கங்கே இளைப்பாரி தாங்க போயிட்டு இருந்தோம்.
ஒரு வழியாக மதியம் 2 மணி அளவில் நம்ம மலை உச்சிக்கு வந்துட்டோங்க. அங்கே போயிருந்த அந்த நேரத்தில் தீப கொப்பரையில் நெய் கலந்த அந்த திரியானது நிரப்பப்பட்டு வந்ததுங்க. அந்த காட்சிகளோடு annamalaiyar திருப்பாதத்தையும் பார்த்துட்டு தீபம் ஏற்றுற பகுதியிலிருந்து ஒரு 500 அடி கீழே இறங்கி கீழே பார்த்தா annamalaiyar கோயில் தெரிகிற மாதிரியும் மேலே பார்க்கும் பொழுது தீபம் தெரிகிற மாதிரி ஒரு சமமான பகுதியில் உக்காந்துக்கிட்டோங்க. 2022ஆம் வருஷம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, நல்லபடியாக இருந்தோம். ஆனால் அதே 2023ஆம் வருஷம் ஒரு 3 மணி அளவில் சரியான மேகங்கள் சூழ்ந்து வருண பகவான் கொஞ்சம் கூட கருணையே இல்லாமல் காட்டு காட்டுன்னு காட்டினாருங்க. அருணாச்சலம் மலை மேலேயே இயற்கையான குளியல் போட்டுட்டு அவர் மீதே அமர்ந்து அவரது விஸ்வரூப தரிசனம் பார்க்கறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தோங்க. 2022ஆம் வருஷம் முதல் தடவை நாங்கள் அருணாச்சலம் மலை ஏறும் பொழுது நானும் நம்ம நண்பர் பழனி அவர்களும் கொஞ்சம் நெல்லிக்காய்களை சாப்பிட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு காத்துட்டு இருந்தோங்க. ஆனால் நம்ம கூட வந்த இன்னொரு நண்பர் கோபிநாத் அவர்கள் சாயந்தரம் தீப தரிசனம் பார்க்காம எச்ச கூட முழுங்க மாட்டேன்னு ரொம்ப தீவிரமான விரதத்தில் இருந்தாருங்க. கொண்டு போயிருந்த 2 பாட்டில் தண்ணியில ஏறக்குறைய நாங்கள் 2 பேரே ஒரு பாட்டில் தண்ணியை காலி பண்ணிட்டோங்க. டாய், மலையில கிடைச்ச எல்லா பழத்தையும் சாப்பிட்டுட்டு நீங்க இருந்ததுக்கு பேர் விரதமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மொத்தமாக விரதம் இருந்தோம்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு குத்து மதிப்பா நாங்களும் விரதம் இருந்தோம்னு சொல்லிக்கலாங்க. 2022ஆம் வருஷம் நாம முதல் தடவை அருணாச்சலம் மலை மீது ஏறத்துக்கு முன்னாடி ஒரு சில மலைகளுக்கு நாம பயணம் பண்ணியிருக்கோங்க. அந்த மலைகளில் பயணித்த அனுபவத்தை வைத்து இந்த மலைகளில் ஏறின மாதிரி நாம அருணாச்சலம் மலை மீது ஏறும் பொழுது இப்படிதான் இருக்கும்னு அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சில கற்பனைகள் எல்லாம் கூட செஞ்சிருந்தோங்க. ஆனா நாம கற்பனை பண்ண எந்த மாதிரியும் இல்லாம இது ஒரு புதுவிதமா இருந்துருங்க. அந்த மலை மேல இருக்கும் பொழுது நம்மளையும் அறியாம ஏதோ ஒரு விஷயத்துக்காக பூரிப்படைஞ்சது மாதிரி மனம் ரொம்ப அமைதியாகவும் மன நிறைவோடையும் இருந்துருங்க. இந்த வார்த்தைகளை நாங்கள் ஏதோ விளையாட்டுத்தனமாக பேசுகிறோம்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. நாங்கள் இன்னைக்கு இந்த மலைக்கு மேலே இருக்கோங்கிறதே எங்கனாலே நம்ப முடியல. இந்த இடத்துக்கு நாங்கள் அவ்வளோ சாதாரணமாக வந்துடலைங்க.
இந்த வீடியோ பார்க்குறவங்க சில பேர் கூட அது என்ன மலை ஏறுறது தானே, ஏறிட்டா போகுது அப்படின்னு கூட யோசிக்கலாம். ஆனால் நாங்கள் மலை ஏறணும்னு முடிவு பண்ணதுலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நம்பவே முடியாத பல சோதனைகள் எங்களுக்கு வந்துடுங்க. அது வீட்டில் இருந்து கிளம்புறதா இருந்தாலும் சரி, வர வழியிலையும் சரி, இங்கே முன்பதிவு சீட்டு வாங்குற இடத்துலையும் சரிங்க. இப்போ நாங்கள் மேலே இருக்கிற வரைக்கும் கூட பல கட்ட சோதனைகளுக்கு பிறகு தாங்க வந்திருக்கோம். நான் சொல்கிறது காவல்துறை சோதனை இல்லைங்க. இவ்வளோ விஷயத்தை தாண்டி நாம் இங்கே இருக்கும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு குடுப்பனை இருக்குன்னு தாங்க தோணுச்சு. பேசிக்கிட்டே இருந்ததில் டைம் ஆகிட்டே இருக்குங்க. சாயந்தரம் 5:30 மணிக்கே மலைக்கு மேலே நம்மால் நிற்க முடியாத அளவுக்கு சரண கோஷங்கள் தொடர்ந்து ஒலிக்க ஆரம்பிச்சிடுங்க. சரியா 6 மணி அளவில் மலைக்கு மேலே இருக்கிற நம்மால் கோயிலில் தீபம் ஏற்றுனதை பார்க்க முடிஞ்சதுங்க. தொடர்ந்து மலைக்கு மேலேயும் தீபம் ஏற்றப்பட்டதுங்க. இந்த விஷயங்களை நான் விவரிக்கிறதை விட நடந்த விஷயங்களை நீங்களே நேரில் பாருங்கள்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின் ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நமச்சிவாயமே உட்கலந்து நிற்குமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.